காவிரி பிரச்சனை சம்பந்தமாக மிக பெரிய அளவிற்கு ஒரு கலவரத்தை சிலர் உருவாக்கி அதன் மூலமாக தங்களுடைய அரசியல் ஆதாயத்தை பெற்றுக் கொள்வதற்கு துடிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த இந்தியாவில அரங்கேறி வருவதை நாம் பார்க்கின்றோம் இந்த காவிரி பிரச்சனை சம்பந்தமாக கர்நாடகத்துல மிகப்பெரிய அளவிற்கு கலவரங்கள் வெடித்து இருக்கின்றது அதற்கெல்லாம் பின்னணியில் முழுக்க முழுக்க இருந்து செயல்படக்கூடிய அயோக்கியர்கள் யார் அப்படின்னு நம்ம ஆய்வு செய்வோமையானால் இந்த காவி பயங்கரவாதிகள் தான் இந்த காவிரி நீரானது பல்வேறு நபர்களுடைய சாயங்களை வெளுக்க செய்திருக்கின்றது அதுல வெளுத்த முதல் சாயம் இந்த காவியனுடைய சாயம் சொல்லுவாங்க அகண்ட பாரதம் வேண்டும் அகண்ட பாரதம் பாரத ஒற்றுமை எங்களுக்கு முக்கியம் என்னடா அகண்ட பாரதம் அப்படின்னா இந்தியா மட்டும் இல்லையாம் பங்களாதேஷ் பாகிஸ்தானு சீனா எல்லாத்தையும் உன்னாக்கி ஒரே நேரம் இவனுடைய அகண்ட பாரதம் அகல குளி தோண்டி ஆள புதைக்கப்பட்டு அகண்ட பாரதமா அண்டா பாரதமா எவன்டா சொன்னது அகண்ட பாரதம் என்று எல்லோரும் காவி ஊமி ஒரு நிலையில வக்கி வேதனைப்படக்கூடிய நிலையில இந்த காவிகள் இந்த தேசத்தை ஆக்கி இருக்கின்றார்கள் கண்கூடாக பார்க்கின்றோம் எல்லாம் பஸ் எல்லா வேலையும் இந்த இந்த வேலையை பார்க்கின்றான் என்பது ஆதாரபூர்வமாக வெளியிடுகின்றார்கள் கர்நாடகாவில் இருக்கலாம் அடிச்சு நொறுக்கலாம் அது பிஜேபி என்றும் இந்த அமைப்புகள் என்ற பெயரில் அவ்வளவு அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கான் இங்க உட்கார்ந்துட்டு என்ன தண்ணியை திறந்து விடு இங்க பாத்தீங்களா கேட்கலாம் பத்திரிகையாளர்கள் அண்ணா இது அங்கே உட்காந்துக்கிட்டு தண்ணியை திறந்து விட்டதுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்க தீயை வச்சு கொடுத்துறீங்க இங்கே உட்காந்துக்கிட்டு தண்ணி திறந்து விடுறேன்னு கத்திக்கிட்டு இருக்கேடா இங்கே உள்ள பிஜேபி என்று சொல்லி இந்த வானதி சீனிவாசன் ஒரு பொம்பளைட்ட கேக்குறாங்க கேட்கறாங்க அது வந்து கர்நாடக பாஜக இது வந்து தமிழக பாஜக பாத்தீங்களா எப்படின்னு இவனே இந்த வெந்தலையில ஒரு பக்கம் தீ வைப்பானா இவனை ஒரு பக்கம் தண்ணி எள்ளி ஊற்றுவானா என்னடா உன் தலையில நீயே ஒரு பக்கம் தீ வைக்கிற இன்னொரு பக்கம் தண்ணி எள்ளி ஊத்துற அப்படின்னா இது தமிழக பாஜக இது கர்நாடக பாஜகன்னா எவன்த நீ காது உத்துற என்னன்னு இவர்களுடைய வெளி வேஷம் ரெட்டை வேஷம் புரியுதா இனியாவது இந்து சகோதரர்கள் இவர்களுடைய உண்மை முகத்தை விலங்கிக் கொள்ளுங்கள் பாருங்கள் எவ்வளவு கேடுகெட்ட வேலையை பார்த்து கொண்டு தமிழிசை சவுண்ட்ராஜன் ஒரு கும்பல இருக்கா அவங்க பேட்டி கொடுக்குறா தமிழக பாஜகவுக்கும் கர்நாடகா பாஜகவுக்கும் எந்த சம்மதமும் கிடையாது அப்ப சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு நாளைக்கு பிஜேபி அது செஞ்சு இது செஞ்சுன்னு வந்தீரையானால் உன்னை எவ்வாறு மக்கள் தமிழக மக்கள் கவனிக்க வேண்டிய விதத்தில் கவனிப்பார்கள் இதுதான் யதார்த்தமான நிலைமை இது ஒரு பக்கம் இப்படி ரெட்டை வேடம் போட்டு கொண்டு வந்திருக்காங்க ஒரு பக்கம் அவ்வளவு அநியாயம் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள் ஒரு பெண்மணி போன் பண்ணி பிஜேபி தான் அந்த கர்நாடக பெண் அங்கே இருக்கக்கூடிய தமிழக பெண்மணி அந்த நியூஸ் செவன் சேனல் சொன்னோனையுமே இங்க உள்ள பிஜேபி அயோக்கியம் ஒருத்தன் நாராயணன் ஒருத்தன் உட்கார்ந்து இருக்கான் அந்த லைவ்ல அவனுக்கு ஆகா உண்மையை போட்டு உடைக்கிறாங்களே அப்படின்ன உடனே அவங்களால தாங்க முடியல ஆ நோ இல்ல கிடையாது என்ன வேணாலும் சொல்லாதீங்க என்று சொல்லி கிடந்து தம்முடைய அவன் போட்ட அந்த நாடகம் வெளியே தெரிந்து விட்டது என்று கிடந்து பதை பதைக்கின்றான் என்றால் விளங்குதா இல்லையா நடக்கிற பந்துக்கு நாங்க ஆதரவு தெரிவிக்க மாட்டோம் என்று சொல்லி தமிழிசை சவுந்தரராஜன் வந்து பேட்டி கொடுக்கக்கூடியதை பாக்குறோம் ஆமா நீங்களே ஒரு பக்கம் தீய வச்சு கொளுத்திட்டு உங்களை கண்டிச்சு நீங்களே இப்படி பந்து நடத்துவீங்க என்று மக்கள் கேட்கின்றார்கள் தெளிவாகத்தான் இருக்கின்றது நிலைமை பந்து நடத்துறது சரியா தவறாந்து ரெண்டாவது அதை பத்தி நம்ம இங்க பேச வரல நீ செய்யக்கூடிய அட்டுழியம் அநியாயம் அயோக்கியத்தனம் எந்த அளவுக்கு போய் கொண்டிருக்கின்றது என்பதற்கு இந்த காவிரி பஞ்சாயத்தின் வழியாக அல்ல இவர்களுடைய சாயத்தை வெளுக்க வச்சிருக்கிறான் முதல் விஷயம் இரண்டாவது என்ன இந்த நாட்டுல ஒரு பணத்தை கொண்டு வந்து பிரதமர் உட்கார வச்சிருக்காங்க அந்த பணம் அது வந்து வாயை திறக்க மாட்டேன்னு